எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. மிகவும் சிறப்புக்குரிய இந்த இறை வசனம் சூரா பகராவின் இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது வசனமாகும். ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறவும், பதவி கண்ணியம் பெறவும், இம்மை மறுமையில் நல்வாழ்வு பெறவும், வருமானம் பெருகவும், துன்பம் கவலை கடன் நீங்கவும், ஜின்களிடத்திலிருந்து பாதுகாப்பு பெறவும், அல்லாவின் உதவி பெறவும், நம் தேவை அனைத்தும் நிறைவேறவும், வறுமை ஆபத்து நோய் அனைத்தும் நீங்கவும், பணத்தில் உணவில் பர்க்கத் ஏற்படவும், பகைவர் இடத்திலிருந்து பாதுகாப்பு பெறவும், நலமோடு வீடு திரும்பவும், வானவர்களின் இறைஞ்சுதலை பெறவும், பயங்கர கனவு ஏற்படாமல் இருக்கவும், தீய எண்ணங்களும் ஏற்படாமல் இருக்கவும் இந்த வசனத்தை நாம் அதிகமாக ஓதி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை அதிகமாக ஓதி வரும்படி கூறியுள்ளார்கள். அவ்வளவு சிறப்புமிக்க வசனம் ஆயத்துல் குர்சி தான் ஆகும். ஒருவர் ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை ஓதினால் அடுத்த தொழுகை வரை அவனுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறும் போதும் உள்ளே நுழையும் போதும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதி வந்தால் ஷைத்தானிடத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவோம். இந்த வசனத்தை தூங்கும் முன் ஓதிவிட்டு தூங்கினால் காலை வரை அல்லாஹ் பாதுகாப்பான். ஒருவருடைய துவா உடனே நிறைவேற இந்த வசனத்தை ஐம்பது முறை அல்லது நூற்றி எழுபது முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் நம் துவா உடனே நிறைவேறும். நம் தேவைகள் நிறைவேற ஐம்பது முறை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். வெளியூருக்கு செல்லும் போது பதினேழு முறை ஓதிவிட்டு சென்றால் வீடு திரும்பும் வரை அல்லாஹ் பாதுகாப்பான். வெள்ளிக்கிழமை அன்று அஸ்ர் தொழுகையிலிருந்து மக்ரிப் தொழுகை வரை ஒருவர் ஆயத்துல் குர்சி ஓதிக்கொண்டிருந்தால் அவருக்கு இறைவன் சிறந்த நன்மைகளை வழங்குவான். பதவி கண்ணியம் உயர பதினேழு முறை அல்லது ஐம்பது முறை அல்லது நூற்றி எழுபது முறை ஓதினால் அல்லது முன்னூற்றி பதிமூணு முறை ஓதினால் அவனுக்கு பெரும் பதவி கிடைக்கும். இறைவனிடம் அவன் கேட்கும் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். ஒருவர் தினசரி ஐம்பது முறை அல்லது நூற்றி எழுபது முறை ஆயத்துல் குர்சி ஓதி வந்தால் வருமானம் பெருகும். ஒருவருக்கு நோய் ஏற்படும் போது ஆயத்துல் குர்சி மூன்று முறை ஓதி கையில் ஊதி முகத்தில் தடவிக்கொண்டால் நம் நோய் குணமாகும். பிறருக்கும் ஓதி நாம் ஊதிவிடலாம். கோபம், விரோதமான மனப்பான்மை உள்ள அதிகாரியிடம் செல்லும் போது இந்த வசனத்தை அதிகமாக ஓதி சென்றார் அவர் சாந்தமாக நடந்து நம் தேவைகளை நிறைவேற்றுவார். பகைவர்கள் அஞ்ச, நண்பர்கள் விரும்ப தினசரி பதினேழு முறை ஓதி வர வேண்டும். நாட்டங்கள் நிறைவேற இந்த வசனத்தை நூறு முறை ஓதி வரலாம். அல்லாஹ்வின் இறைக்காவல் பெறும் வசனம் ஆகும் இது. மிகவும் சிறப்புக்குரிய இந்த வசனத்தை நாம் அனைவரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.